எலிசாவின் கதறலும் எலியாவின் கதறலும். இன்று முதல் வாசகத்தில் எலியா இறைவாக்கினர் எலிசாவின் கண் முன்பாக விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுகின்றார். இந்த நிகழ்ச்சி வாயிலாக இரண்டு பேரின் கதறலை நாம் தியானிப்போம். முதலாவதாக எலியா இறைவாக்கினர் எலிசாவை பார்த்து சொல்கின்றார், இதோ கடவுள் என்னை யோர்தானுக்கு அப்பால் அழைத்துள்ளார், நீ இங்கேயே இரு. இயேசு கிறிஸ்து இங்கு பேதுருவிடம் பார்த்து சொல்கின்றார், இதோ நான் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வந்துவிட்டது, நான் மானிட மகனாக இருந்து பாடுகள் படப்போகின்றேன். இங்கு இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் எலிசா இறைவாக்கினர் என்ன சொன்னார்? வாழும் கடவுள் மேல் ஆணை, என் உயிர் மேலும் ஆணை, நான் உம்மை விட்டு பிரிய மாட்டேன் என்று சொன்னார். இந்த வார்த்தைகளை கேட்ட பிற்பாடு பேதுரு இயேசுவிடம் என்ன சொன்னார்? எல்லோரும் உம்மை விட்டு பிரிந்து போனாலும் நான் ஒரு காலும் உம்மை விட்டு பிரியவே மாட்டேன் என்று ஆணையிட்டு சொன்னார். காலம் வந்தது. எலியா இறைவாக்கினர் சூறைக்காற்றின் வழியாக விண்ணகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார். காலம் வந்தது. இயேசு கிறிஸ்து சிலுவை சாவின் வழியாக விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். எலியா இறைவாக்கினர் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட அந்த நேரத்தில் எலிசா என்ன சொல்லி கதறுகின்றார்? என் தந்தாய், என் தந்தாய், இஸ்ரவேலின் தேரே, அந்த தேரின் பாகனே என்று கதறினார். என்னை விட்டு பிரிந்து போய்விட்டீரே என்று சொல்லி கதறுகின்றார். அதுவே இயேசு கிறிஸ்து சிலுவை சாவுக்கு தீர்ப்பிடப்பட்டார், நான் மும்முறை மறுதலித்து விட்டேன் என்று சொல்லி பேதுரு மனம் நொந்து வெளியே சென்று அழுதார் என்று வாசிக்கின்றோம். அதற்கு பிற்பாடு என்ன நடந்தது? அவர் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பிற்பாடு அவரிடமிருந்து விழுந்த அந்த போர்வையை எடுத்துக்கொண்டு போய் யோர்தான் ஆற்றில் இந்த வார்த்தைகளை சொல்லி அடித்து யோர்தான் ஆற்றை எலிசா இறைவாக்கினர் இரண்டாக பிரிக்கின்றார். எலியாவின் கடவுளாகிய ஆண்டவர் எங்கே இருக்கிறார் என்பது அந்த வார்த்தை. இங்கு பேதுரு என்ன செய்கின்றார்? இயேசு கிறிஸ்து விட்டு சென்ற சிலுவையை தூக்கி கொண்டு போய் என்னை தலைகீழாக அறையுங்கள், என் ஆண்டவர் போன்று மரிப்பதற்கு எனக்கு தகுதி இல்லை என்று சொன்னார். இந்த இரண்டு கதறல்களுக்கும் இடையே என்ன வித்தியாசம் இருக்கின்றது? சாகும் வரை எலியா இறைவாக்கினருக்கு எலிசா இறைவாக்கினர் உண்மையாக இருந்தால் அந்த கதறல் சந்தோஷமான கதறலாக இருந்தது, என்னை பிரிந்து போய்விட்டாரே என்று. ஆனால் பேதுருவின் கதறல் ஒரு குத்தல் மனப்பான்மையோடு இருந்த கதறலாக இருந்தது. ஏனென்றால் நான் மும்முறை மறுதலித்து விட்டேனே. ஆனாலும் கூட கடைசியில் இரண்டு பேரது வாழ்வும் தங்கள் தலைவர் விட்டு சென்ற வாழ்வை இம்மி பிசகாமல் வாழ்ந்த வாழ்வாகத்தான் வாழ்ந்து காட்டினார்கள். நாமும் எலியா மற்றும் இயேசு கிறிஸ்துவின் சீடர்கள் அல்லவா? எலிசாவை போன்றும் பேதுருவை போன்றும் இம்மி பிசகாமல் ஒரே முழு மனதோடாக ஆண்டவராகிய தேவனை பின்பற்றி நடப்போம். அப்போது எந்த கதறல் ஏற்படுகிறது என்பதை நாமே உணர்ந்து பார்த்து கொள்ளலாம்.